எப்படி இருக்கீங்க? நேற்று லைவுக்கு வர முடியல, நேற்று கொஞ்சம் வேலையாயிடுச்சு. அதனால் இன்னைக்கு வந்திருக்கேன். வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். ஹாய் ஹலோ வணக்கம் வணக்கம். ஒரே நிமிஷம் இருங்க. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் எல்லாரும் காமிக்குதா? ஹாய் ஹலோ கமலக்கண்ணன், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா கமலக்கண்ணன்? செம்ம மழை நம்ம ஏரியாலாம் அடிச்சு பூந்து விளாசுது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. மழையில் நஞ்சினே வந்தேன் கமலம். வந்து சாப்பிட்டு இப்போ தான் லைவ் போட்டுன்னு இருக்கிறேன். கேமரா ஆங்கிள்லாம் கரெக்டாக இருக்கா பாரு. இல்லை வீடியோ எதனா. ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம் நண்பர்களே. வாங்க வாங்க வாங்க. மச்சமா இருக்கிறையே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா. ஹாய் ஹலோ வணக்கம். லைவ் கட்டாய் கட்டாய் வருது. ஹாய் வணக்கம் வணக்கம் நண்பர்களே. லைவுக்கு வரவங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க பேசலாம் பழகலாம். சாப்பிட்டாச்சா கமல்? சாப்பிட்டியா கமல்? நான் பேசுறது கேக்குதா? ஹாய் ஹலோ வணக்கம். வீடியோ ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, இருங்க வரேன். கட் பண்ணிட்டு லைவுக்கு வரேன்.